கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற தமது பலனுள்ள வார்த்தை ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனம், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தையின் வழியாய் நம்மோடு கூட இடைப்படுகிறவராய், நம்மை பலப்படுத்துகிற தேவனாய், நம்மோடு கூட பேசுகிற தேவனாய் இருக்கிறார். தாவீதோட வாழ்க்கையில அவனுக்கு விரோதமாய் சத்துருக்கள் எழும்பி, தன் மனிதர்களுக்கு விரோதமாய் சத்துருக்கள் எழும்பி, தன் வீட்டு பெண்களை பிள்ளைகளை சத்துருக்கள் கொலை கொண்டு போன போது தாவீது கர்த்தரை நோக்கி பார்த்து கேட்கிறான். அப்போது கர்த்தர் தாவீதோடு பேசுகிறார், நீ எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்வாய், நீ இழந்ததை திருப்பிக் கொள்வாய். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட சத்துருக்கள் நம்முடைய வாழ்க்கையில தீவிரமாய் செயல்பட்டு நம்முடைய வாழ்க்கையில் பல காரியங்களை இழந்திருக்கலாம். சத்துருக்கள் நம்முடைய வாழ்க்கையில வரும்போது பல காரியங்களை நாம் இழந்திருக்கலாம். பொருளாதாரத்தை இழந்திருக்கலாம், சந்தோஷத்தை இழந்திருக்கலாம், சமாதானத்தை இழந்திருக்கலாம், குடும்பத்தை இழந்திருக்கலாம், ஊழியத்தை இழந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் இந்த நாளிலே நம்மை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, நீ எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்வாய், நீ இழந்த எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்வாய். நாம் கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது, கர்த்தரை பற்றி கொள்ளும் போது, அவரை விசுவாசிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில சத்துருக்கள் பல காரியங்களை செய்யலாம். ஆனால் நம் சத்துருக்களை நோக்கி பார்க்காதபடிக்கு, சத்துருக்கள் நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்கிறார்கள் என்பதை அதை நோக்கி பார்க்காதபடிக்கு, எல்லாவற்றுக்கும் மேலாய் என் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு நாம் கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது நாம் இழந்த எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்வோம். கர்த்தர் திருப்பிக் கொள்ளும்படியாய் கிருபையை நம்முடைய வாழ்க்கையில கொடுக்கிறார். தாவீதை பார்த்து சொன்னார், நீ எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்வாய். அந்த வாக்குத்தத்தத்தை தாவீது பற்றி கொண்டான். அந்த வார்த்தையை தாவீது பற்றி கொண்டான். அவன் பின்தொடர்ந்து சென்று அவர்களை முறியடித்து தன் வீட்டு பெண்களையும் பிள்ளைகளையும் தாவீதும் தன்னோடு கூட இருந்த மனிதர்களும் திருப்பிக் கொண்டார்கள். அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இழந்ததை நாம் நிச்சயமாய் திருப்பிக் கொள்வோம். இந்த நாளிலே நீங்கள் பல காரியங்களை இழந்திருக்கலாம், வேலையை இழந்திருக்கலாம், வேலை ஸ்தலங்களிலே உங்களுக்கு விரோதமாய் காரியங்களை செய்யும் போது அந்த வேலையை இழந்திருக்கலாம், ஆஸ்தியை இழந்திருக்கலாம், பொருளாதாரத்தை இழந்திருக்கலாம், பல காரியங்களை நீங்கள் இழந்திருக்கலாம். கலங்காதிருங்கள், கவலைப்படாதிருங்கள். நீங்கள் இழந்த எல்லாவற்றையும் நிச்சயமாய் திருப்பிக் கொள்வீர்கள். கர்த்தரை மாத்திரமே நோக்கி பாருங்கள், அவரை மாத்திரமே விசுவாசியுங்கள், அவர் நாமத்தை மாத்திரமே பற்றி கொள்ளுங்கள், அவரையே துதித்து கொண்டு அவரை ஆராதித்துக் கொண்டிருங்கள். நிச்சயமாய் நீங்கள் இழந்த எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்வீர்கள். உங்களை வந்து சேரும்.
தாவீதுக்கு கர்த்தர் செய்தார் என்று சொன்னால் உங்களுக்கும் நிச்சயமாய் கர்த்தர் செய்ய வல்லவராக இருக்கிறார். இந்த நாளிலே அநேக இழப்புகளோடு கலக்கத்தோடு நீங்கள் நின்று கொண்டிருக்கலாம். இந்த வார்த்தை உங்களுக்காய் கர்த்தர் பேசுகிறார். நீ இழந்ததை திருப்பிக் கொள்வாய். உங்களை கர்த்தர் கைவிட மாட்டார். உங்களை நடத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் சமூகத்தில் வருகிறோம். வாழ்க்கையில பல காரியங்கள் இழந்த சூழ்நிலை, தோல்விகளை சந்திக்கிற சூழ்நிலை, பொருளாதாரத்தை இழந்த சூழ்நிலை, வேலை இழந்த சூழ்நிலை, உடலில் பலத்தை இழந்த சூழ்நிலை, இதன் மத்தியில் உம்மை மாத்திரமே நாங்கள் நோக்கி பார்க்கிறோம் அப்பா. உம் சமூகத்தை மாத்திரமே நோக்கி பார்க்கிறோம். இந்த வார்த்தையை மாத்திரமே நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். நாங்கள் இழந்ததை திருப்பிக் கொள்ளும்படியாய் நீர் கிருபை தருவீராக. தாவீதுக்கு செய்தது போல எங்களோடு கூட இடைப்படுவீராகப்பா. நாங்கள் இழந்ததை திருப்பிக் கொள்ளும்படியாய் நீர் எங்கள் வாழ்க்கையில கிருபை கொடுங்க ஆண்டவரே. உம்மை மாத்திரமே இந்த நாளிலே நோக்கி பார்க்கிறோம். இந்த நாளை உம் கரத்திலே கொடுக்கிறோம். உம் சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை கைவிட மாட்டார். இழந்ததை நிச்சயமாய் நீங்கள் திருப்பிக் கொள்வீர்கள். கர்த்தர் உங்களை கைவிடாமல் இந்த நாளிலே உங்களை நடத்துவாராக. ஆமென்.